natrinai padal. பாலைகார் மாலை அவலம் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை வரைவிடை வைத்துப்பிரிவின்கண் தோழி சொல்லியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் பெயர் தெரியவில்லை. பிணங்கு அரில் வாடிய பழ விரல்நணன் தலை. உணங்குஊன் அயத்துஒர் ஆன் தவ மணி. பைப இசைக்கும் அத்தம் வை ஏற்று. இவளொடும் செலினோ நன்றே குவளை. நீர் சூழ் மா மலர் அன்ன கண் அழ. கலை ஒழி பிணையென் கலங்கி மாறி. அன்பிலிர் அகவீர் ஆயின் என் பரம். ஆகுவது அன்று இவள் அவலம் நாகத்து. அணங்குடை அருந்தலை உடலிவலன் ஏற்பு. ஆர்கலி நல் ஏறு திரிதரும். கார் செய் மாலை வரூஉம் பொழுதே. ஒன்றோடொன்று சிக்குண்ட சிறுதூறுகளும் பழைமையான நல்ல தோற்றமும் வாடிய அகன்ற இடத்தையுடைய உணவின்றி வாட்டமுற்ற நிரையிலுள்ள ஓராவினது தௌ¤ந்த மணியோசை மெல்லென வந்து ஒலியா நிற்கும் அத்தத்தில் நீயிர் பொருள் நசையாற் செல்லுகின்ற இப்பொழுது கூரிய பற்களையுடைய இவளோடுஞ் செல்வீராயின் அது மிக நல்லதொரு காரியமாகும். அங்ஙனமின்றிக் கலைமானைப் பிரிந்த பெண் மான் போல இவள் கலக்க முற்றுக் குவளையின் நீர் நிரம்பிய கரிய மலர் போன்ற கண்களில் அழுகின்ற நீர்வடிய மாறுபட்டு அன்பில்லாதீராய் நீயிர் இவளைப் பிரிந்து செல்லுவீராயின் பாம்பினது வருத்துகின்ற அரிய தலை துணிந்து விழும்படி சினந்து வலமாக எழுந்து மிக்க முழக்கத்தையுடைய நல்ல இடியேறு குமுறித் திரியா நின்ற முகில் சூழ்ந்துலாவும் கார்ப்பருவத்து மாலைக் காலம் வரும்பொழுது இவள் அவலம் என்பரம் ஆகுவது அன்று இவள் படுகின்ற அவலம் என்னாலே தாங்கப்படுவ தொன்றன்று காண்மின். natrinai padal தலைவனின் பொருள் தேடும் பயணத்தை மையமாகக் கொண்டது. காதலன் பொருள் தேடிப் பிரியும்போது காதலியின் துயரத்தை தோழி எடுத்துரைக்கிறாள். வறண்ட நிலத்தில் மணியோசை கேட்கும் மாலை நேரத்தில் காதலன் காதலியுடன் செல்வது நன்று. அவ்வாறு செய்யாது பிரிந்தால் கலைமானை பிரிந்த பெண்மானைப் போல அவள் துயருறுவாள். இடியுடன் கூடிய கார் காலத்தில் அவளது துயரம் தாங்க முடியாததாக இருக்கும் என்று தோழி கூறுகிறாள். காதலன் பொருள் தேடுவதை விட காதலியின் துயரைத் துடைப்பதே முக்கியம் என்பதை இப்பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.